எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு குட்டி vlog தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத ஒரு vlog-ஆக எடுத்திருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சின்ன சின்ன ஹெல்த்தியான recipe யும் சொல்லியிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ காலையில் எழுந்துறோம். எல்லாருக்கும் டீ காஃபிக்காக பாலை ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். நைட்டு நிலக்கடலை ஊற வச்சு வச்சுருந்தேன், அது என் ஹஸ்பண்டுக்காக. இப்போ பெரிய பையனுக்கு டயட்டில் இருக்கிறதுனால, அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருக்காங்க, அதனால் கொஞ்சம் காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரோட்டீன் சத்து அதிகம் கிடைக்கணும். இப்போ ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன், ஒரு பக்கம் முட்டை வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ காய்கறியெல்லாம் கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தியை வச்சு tacos மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்திருக்கேன். கூடவே பன்னீரையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒன்று ஒன்றையும் யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எந்த மாதிரி இருக்கணும் அதில் நான் கொஞ்சமாக அதில் சேர்த்து விட்டுக்கிறேன். நீங்கள் இது கூட சாட் மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பும் அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். தேவைக்கு ஏற்ப சால்ட்டும் சேர்த்து இதை தனியாக கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ சப்பாத்தியை இந்த மாதிரி, அதாவது ரொம்பவும் வேக விட்டுற வேண்டாம், லைட்டாக அப்படியே ரோஸ்ட் பண்ண மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பக்கம் மட்டும் சாஸை இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதுலேயே நீங்கள் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் அதில் வச்சு விட்டுக்கலாம். சீஸும் கொஞ்சமாக நான் அதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம எவ்வளவு ப்ரோட்டீன் சத்தும் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கும் கொடுத்துக்கணும். சீஸு சாப்பிட்லாம். இதை இதே மாதிரி மடக்கி விட்டு தோசைக்கல்ல வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் சுட்டு எடுத்திருக்கேன். நான் இதில் எதுவுமே ஆயில் எதுவுமே சேர்க்கலை, சும்மா லைட்டாக அதை அப்படியே டோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். மதியத்துக்கு 2 அவிச்ச முட்டையும் இதுவும் தான். ஆப்பிள் வந்து காலையில் மட்டும். இது என் ஹஸ்பண்டுக்கு பச்சை நிலக்கடலை நைட்டே ஊற வச்சுட்டு பச்சையாக சாப்பிடுவாங்க. ஒரு பேரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க சாப்பாட்டுக்கு வந்துடுவாங்க, ஈவினிங் தான் வருவாங்க. அது வரைக்கும் இதை சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னதுனால அதையும் அவங்களுக்கு பேக் பண்ணி அதையும் கொடுத்து விட்டாச்சு. காலையில் இந்த வேலை முடிஞ்சிச்சு. அவங்கள அனுப்புறதுக்காக நான் கீழே போயிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு கேட்டெல்லாம் பூட்டிக்கிட்டு நான் மேலே வந்துடுவேன்.
இப்போ கீழே உள்ள இந்த செடிக்கெலாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நான் நேற்று பார்த்துட்டு போனேன். நைட்டு ஃபுல்லாக அந்த பெருச்சாளி வந்து மண்ணை நோண்டி அடி வேறு வரைக்கும் தெரியுது, அந்த அளவுக்கு வச்சிருச்சு. டெய்லி இதே வேலையாக தான் இருக்குது. அந்த செடி எப்படி தான் வளருங்கிறது எனக்கு தெரியலை. வேரில் காய்க்க போகுதாங்கிறதும் தெரியலை. பார்ப்போம், நம்ம முயற்சி செய்வோம். அதுக்கு பிறகு ஆண்டவன் விட்ட வழி. ஊர்லேருந்து முருங்கை கிளை இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதே 2 மாதம் ஆகுது. இந்த பெருச்சாளி வந்து அடி வேற எடுத்துடுறதுனால, மண்ணையெல்லாம் எடுத்துடுறதுனால எதுவுமே சீக்கிரம் வளர மாட்டேங்குது. அதுக்கும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு போயிடலான்ட்டு வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த நடுவில் உள்ளது மட்டும்தான் ஃபஸ்ட்டு நான் வைக்கும் போது இருந்தது. இப்போ டிராகன் செடி நல்லா வளர்ந்துருக்கு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சும்மா தான் வச்சுருந்தேன். அதை பாருங்கள் எத்தனை கிளையெல்லாம் விட்டுருக்குன்னு. அந்த வேரெல்லாம் வந்திருக்கு பாருங்க. நீங்கள் அதை கட் பண்ணி நீங்கள் வேற அதை அப்படியே வச்சா கூட மறுபடியும் உங்களுக்கு இன்னொரு செடி வரும், நல்லா வளர்ந்து வரும். நான் அப்படி தான் அந்த ஒன்றே ஒன்று மட்டும் வச்சேன், சூப்பராக வந்திருக்கு. அடுத்தது மல்லிகை செடி. இது நல்லா பூத்துக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு மாதிரி சோம்பி போன மாதிரி இருக்குது. இதுதான் எனக்கு இருக்கிற இடமே. கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங் தான். கார் போட்டுட்டு 3 பைக்கு போட தான் அங்கே இடம் இருக்கும். அதனால் எந்த செடியும் என்னால் வைக்க முடியல. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பிரண்டை வச்சுருந்தேன். அதுவும் இன்னமும் சரியாக வளர மாட்டேங்குது. இப்போ தான் துளிர் விட்டுருக்கு. இந்த சைடு வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். அதை பக்கத்து வீட்டு பில்டிங்கோட செவரும் நம்மளுக்கு கொஞ்சமாக தான் இடம் இருக்கும். அதில் தான் நான் அந்த டவுன் பேண்டன் செடி வச்சுருக்கேன். இதை ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சது. சின்ன செடியாக தான் வச்சேன். அது நல்லா பெருசாக வந்துக்கிட்டே இருக்குது. அது கொஞ்சோன்னு வச்சாலே போதும், வந்துடும், நல்லா வளர்ந்து வந்துடும். இப்போது கேட்லாம் பூட்டிட்டு மேலே மாடிக்கு வந்துட்டேன். அடுத்தது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா காலை வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வீடு கூட்டணும், வீடை க்ளீன் பண்ணணும், எந்தெந்த இடத்துல உள்ள பொருளை அந்தந்த இடத்துல வைக்கணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. நம்ம யூடியூப்காக யூஸ் பண்ணுற கிளாஸ் ஐட்டம், இல்லை யாரும் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா உள்ள கிளாஸ் ஐட்டம், இதையெல்லாம் வந்து இந்த ஸ்டாண்டில் தான் நான் காய வைப்பேன். இது வந்து பால்கனி. இந்த ஐட்டத்தையெல்லாம் நான் அது மேலேயே வச்சிடுவேன். ஏன்னா இதுக்காக நான் மேலே மாடி ஏறி போகணுன்னுலாம் இல்லை. எனக்கு எதுவுமே வெயிலில் காய வச்சு அதை அடுக்கி வச்சாதான் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா பாத்திரமும் வீணாக போயிடும்.
இது தண்ணியெல்லாம் போன பிறகு அதை தொடச்சிட்டு அதுக்கு பிறகு தான் வைப்பேன். இதுலேயே நம்ம காய வச்சுக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் துணி தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதில் மல்லி, மிளகா, நிலக்கடலை இந்த ஐட்டம்லாம் கூட நான் இங்கேயே காய வச்சுக்குவேன். ஏன்னா எனக்கு இங்கே நல்ல வெயிலாக இருக்கும். அதனால் இந்த இடம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் மாடி ஏறியும் என்னால் போக முடியாது, நான் முட்டி வலி வந்துடும். அதனால் நான் இங்கேயே இதையெல்லாம் வச்சுக்குவேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எந்த வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அது மாதிரி நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ லெமன் நிறையா இருந்துச்சு, அதை பிழிஞ்சு எடுக்கணுமேனு நான் ரொம்ப நாளாக அதை ட்ரை பண்ணாமே இருந்தேன். என் பையன்கிட்ட கேட்டேன், சின்ன பையன்கிட்ட செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு, அவங்க செஞ்சிட்ருக்காங்க. சூடாக அவங்களுக்கு ஒரு டீயை போட்டு கொடுத்தோன்னா சூப்பராக இருக்குமேனு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டீயை கொண்டு போய் கொடுத்தாச்சு. அடுத்தது பச்சை பயிறு ஊற வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்காக. அரிசி எதுவுமே சேர்க்கல, பச்சை பயிரும் உளுந்து மட்டும்தான். இது கொஞ்சம் புரோட்டீன் சத்து அதிகங்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமேனு அதையும் செஞ்சு வச்சுருக்கேன். மதியத்துக்கு சாம்பார் போடலாமேன்னு பருப்பு வேக வைக்கிறதுக்காக அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்மளுக்கு வேலை வந்து ரொட்டீனாக இருந்துக்கிட்டே இருக்கும். சும்மா தான் இருக்க அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடுறாங்க, அது பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சேன். நான் தான் என் ஹஸ்பண்ட் வாயால் இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. இன்ஷா அல்லாஹ் இனிமேலுக்கும் அதே மாதிரி இருக்கணும். எனக்காக துவா செய்யுங்க. இப்போ சாம்பார் ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு. இது வந்து கொடம்புளி போட்டு செஞ்சுருக்கேன். இவ்வளவு சாம்பாருக்கும் இந்த ஒரே ஒரு பீஸ் தான் போட்டேன். உங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலாக இருக்கும். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இது இந்த கொடம்புளி. அதனால் நான் இப்போதைக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன். எப்போதுமே பண்ணுறதில்ல, இடையில இந்த மாதிரி பண்ணிக்குவேன். இப்போது உங்ககிட்ட சில பொருள்லாம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வீடு கட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அந்த கிளைண்ட்டு வீட்டில் கொடுத்தது. அவங்க கத்தார்லேருந்து வந்திருக்காங்க. இது வந்து சல்லான்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கள் மாமா வந்தவங்க சொன்னாங்க, இது வந்து பார்க்குக்கு எடுத்துகிட்டு போய் இதில் சாஞ்சிட்டு இந்த மாதிரி உட்காந்துக்குவாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் நானே யோசித்தேன். ஆனால் இது வந்து நம்ம வெளியில் எங்கேயும் எடுத்துகிட்டு போகும்போது இந்த மாதிரி நம்ம துளுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க ஆசைப்பட்டு கொடுத்துருக்காங்க. நான் இடையில இதுலேயும் தொழுதுக்குவேன்.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு கவர் வாங்கி கேட்டேன். கைக்கு மாட்டிக்கிட்டு செவரெல்லாம் தேய்க்கும் போது நம்ம ஸ்பாஞ்சு வச்சு தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு இதில் ஒன்று வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லவும் ஆர்டர் பண்ணவும் உடனே வந்துருச்சு. நைட்டு ஆர்டர் பண்ணாங்க, காலையிலே வந்துருச்சு. இந்த மாதிரி போட்டுக்கிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சுத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அதனால் இந்த கவரும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி அமேசானில் இருக்குது, வேண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக அந்த இதுவும் அந்த கிளைண்ட்டு கொடுத்தது தான். பக்கூர் கத்தார்லேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வாசனைன்னா பா சும்மா சொல்லக்கூடாது, அப்படி ஒரு வாசனையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இருக்கும். அதை நம்ம எடுத்து நைட்டில் கொளுத்தி வச்சுக்கலாம். இல்லைன்னா நெருப்பு உண்டாக்கி நம்ம அதுலேயும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி உள்ளது. நான் வந்து மகாபலிபுரம் போயிருந்தோம், ஃபேமிலியாக போயிருந்தோம். அப்போது இதை நாங்கள் வாங்கியிருந்தேன். இதுக்காகவே வாங்கினேன், இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. எவ்வளவு அருமையாக செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அதுக்காகவே நான் அதை வாங்கினேன். அந்த கீழே உள்ளதில் நம்ம அந்த பக்குரை வச்சுட்டு லைட்டாக அதை மாதிரி மூடி வச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு ஹெல்த்தியான recipe பார்க்கலாமா? இப்போ ஒரு குக்கரில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு ஏற்ப உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை 2 விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கோதுமை ரவையில் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் 1 டம்ளர் அளவு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் நீங்கள் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும் அதில் வாசனை வர்றது. இந்த அளவுக்கு வந்ததும் எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து பொரிய விடுங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விடுங்க.
வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கண்ணாடி பதம் வந்ததும் நீங்கள் அடுத்ததை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. இதில் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும், அது வரையும் வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சமாக புதினா மல்லியை சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. இதில் கொஞ்சம் பச்சை வாசனை போகவும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள தக்காளி எல்லாமே கல்லாக இருக்குது. தக்காளி மசிஞ்சு வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை இதே மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மூடி வச்சு வேக விடுங்க. அதுக்கு பிறகு 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா இதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிரை சேர்த்து அதையும் வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்சிருந்த மட்டனை அது கூட சேர்த்து இதையும் ஒரு 2 நிமிஷம், அதாவது மசாலா நல்லா சேர்ந்தாதான் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதையும் வதக்கி விடுங்க. தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ பாருங்க, நான் கோதுமை ரவை வறுத்ததில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தேன். இப்போ கறி வேக வச்ச தண்ணியையும் எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் தண்ணியும் வச்சுருக்கேன். 1 டம்ளர் கோதுமை ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு போதுமா என்னான்னு, பத்தலைன்னா கூடவா போட்டுக்கோங்க. இப்போது தண்ணியை சேர்த்துக்கோங்க. அந்த கறி வேக வச்ச தண்ணியும் கூட கொஞ்சம் தண்ணியை சேர்த்து 2 டம்ளர் தண்ணியாக சேர்த்துருக்கேன். இப்போ மூடி வச்சு கொதிக்க விட்டதும் கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ கோதுமை ரவையை அதில் சேர்த்து விட்டுடலாம். சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு வடிகட்டி அதை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும், அதனால தான் நான் ஊறவே வச்சுருந்தேன். இப்போ சீக்கிரம் வெந்துடும். இப்போ மூடி வச்சு நீங்கள் வேக விட்டு கலந்து விட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல சாஃப்டாகவும் நல்ல கரெக்டான பதமாகவும் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா வற்றி வந்திருக்கு. இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. மட்டன் இல்லாமல் நீங்கள் காய்கறியில் செய்யணும்னா காய்கறியை நீங்கள் சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டதை. அதாவது பச்சை பட்டாணி, பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த மாதிரி பீன்ஸு இது மாதிரிலாம் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு இதே மாதிரி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக புதினா மல்லியை சேர்த்து மூடி வச்சு மறுபடியும் வேக விடுங்க. அவ்வளோது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணி அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு நினச்சா இது மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நைட்டில் காலையில் தான் சாப்பிடணும்னு இல்லை, மதியம் கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பிரியாணியோட டேஸ்ட் அளவு அப்படியே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் கலந்து விட்டுட்டு அதை அப்படியே மூடி வச்சு ஸ்டவ்வை சிம்லே வச்சுருங்க. இப்போ லாஸ்ட்டாக அதை திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கும். பெர்ஃபெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடணுன்னா வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான recipe ங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.